GMGM மோகன், how are you? நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Welcome to my life. Good morning. Hi hi, வாங்க. டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இல்லை, இனிமேல் தான். ராஜு ராஜு ஹாய் ஹாய். எந்த ஊரில் வரீங்க? நம்ம லைக் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க.
டீ சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். டீ சாப்பிட மாட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நம்ம லைக் ஃபஸ்ட் டைம் பண்ணிங்கன்னா மேலே டாப்பில் சப்ஸ்கிரைப் பட்டன் காமிக்கும், பக்கத்தில் லைக் பட்டன் காமிக்கும். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாப்பா எங்க? பாப்பா தூங்குறா. எந்த ஊர்? ராஜபாளையம். நீங்கள் எந்த ஊர்? நான் கடுங்காப்பி தான் குடிப்பேன், டீ குடிக்க மாட்டேன். சூப்பர் சூப்பர், நல்ல பழக்கம். Welcome to my live Ponni Krishi official. Ramanathapuram, super super. நாலு பேர் லைவ் பார்த்துட்ருக்கீங்க. சைலண்ட் டச் பண்ணாதீங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. சண்டே இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? ஒரு ஸ்பெஷல் இல்லை. அங்கே என்ன ஸ்பெஷல்? வீடியோக்கு லைக் போட்டார், ரிப்ளை தான். நெத்தியில் போட்டு வைக்கல. அக்கா அக்கா காலை வணக்கம். வாங்க வாங்க. நம்ம லைக் ஃபஸ்ட் டைம் வராங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. Welcome to my live. இன்னைக்கு நான் ராஜபாளையம் தான் வருகிறேன். அப்படியா? மூணு பேர் லைவ் பார்த்துட்ருக்கீங்க. சைலண்ட் டச் பண்ணாதீங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. கோயிலுக்கு வருகிறோம் ராஜபாளையம். சூப்பர் சூப்பர், வாங்க.
நானே ராஜபாளையம். எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். நானும் ராஜபாளையம் தான். பதில் கேட்டால் சொல்லவே இல்லை, என்னாச்சு? ராஜபாளையம் தான். நாலு பேர் லைவ் பார்த்துட்ருக்கீங்க. சைடில் டச் பண்ணாதீங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. அனைத்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வாங்க தரணி ப்ரோ. எங்கே இருக்கீங்கன்னு கேட்டேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் போட்டியா இல்லையா? எனக்கு நோட்டிஃபிகேஷனே வரல. பாதி பேருக்கு நோட்டிஃபிகேஷனே போக மாட்டேங்குது. வீட்டில் இருக்க ப்ரோ. குட் மார்னிங் எல்லாத்துக்கும். Welcome to my live Ponni Krishi official. நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? பாப்பா எப்படி இருக்கு? பாப்பா நல்லா இருக்கானா? தூங்குறா?
உங்கள் பசங்க பேச்சு கேட்க மாட்றாங்களா? I am like. Thank you தேங்க்யூண்ணா. Hi friend, hi hi. நம்ம லைக் ஃபஸ்ட் டைம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மேலே டாப்பில் சப்ஸ்கிரைப் பட்டன் காமிக்கும், பக்கத்தில் லைக் பட்டன் காமிக்கும், லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேக் கமெண்ட் டைம் அவுட் கொடுக்காத இரு பார்ப்போம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட், டீ ஆச்சா? இல்லை, டீ குடிக்கிற பழக்கம் கிடையாது. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. ஹாய் பொன்னி, யார் பேர்? என்னோட பேர் தான். ஃப்ரெண்ட் your name? என்னோட பேர் பொன்னி. வாழ்த்துக்கள். Thank you thank you. எதுக்கு வாழ்த்துக்கள்? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to my live Ponni Krishi official. நல்லா இருக்குது. Thank you thank you. டீயாக அனுப்புறீங்க. நேற்று ரோஸ் டே அப்படியா? சண்டே என்ன டிஃபன்? இனிமேல் தான் ரெடி பண்ணணும். வணக்கம் உறவே. லைவ்ல ரெண்டு பேர் இருக்கீங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. Salim Trichy, okay super super. Like 5, thank you thank you.
எல்லாரும் சாப்பிட்டாச்சா? காலை வணக்கம். ஹாப்பி. சத்தமாக படி, கமெண்ட் சவுண்டு கேட்கல. எனக்கு உடம்பு சரியில்லடா, சவுண்டாக படிக்க முடியல. லைவ்ல ரெண்டு பேர் இருக்கீங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. பொன்னி நதியின் பெயர். பொன்னி நதியின் பெயர் அப்படியா? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. அழகான பெயர். Thank you, thank you. மீன் என்னாச்சு உடம்பு? ஹாஸ்பிட்டல் போனியா? இன்ஜெக்ஷன் பண்ணியா? எல்லாம் பண்ணியாச்சு. ஓகே. லைவ்ல மூணு பேர் இருக்கீங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. Welcome to my live Ponni Krishi official. பிள்ளைகள் ஒரே ஒரு குழந்தை இருக்குது, தூங்குறா. குட்டீஸ் வாழ்த்துக்கள். Thank you, thank you. லைவ்ல இருக்கவங்க சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. Welcome to my live Ponni Krishi official. லைவ்ல இருக்கவங்க சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. அன்பாய் பேசுவோம், அமைதியாய் பேசுவோம், தொடர்ந்து நல்லதே பேசுவோம்.
வாங்க, எந்த ஊர்லேருந்து வரீங்க? நம்ம லைக் ஃபஸ்ட் டைம் வரங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. வாங்க வாங்க காவியா. வணக்கம் சுகா. வணக்கம் வணக்கம் வணக்கம். எந்த ஊர்லேருந்து வரீங்க? நம்ம லைக் ஃபஸ்ட் டைம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் காலை வணக்கம். Like done, thank you thank you Arasan. நலம் நலமா? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? மூணு பேர் லைவ் பார்த்துட்ருக்கீங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. Welcome to my live. சோப்புகளின் Arasan, Arasan soap. அப்படியா? ஹாய் ஹாய், வாங்க தக்காளி, ரொம்ப நாள் கழிச்சு வரீங்க. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாய் காவியா தங்கம், எப்படி இருக்க சொல்லி கேட்குறாங்க தக்காளி. இனிய காலை வணக்கம். நாள் இனிய நாளாக அமையட்டும். Thank you thank you thank you. இனிய காலை வணக்கம். எங்கள் வீட்டில் தக்காளி ரசம் அக்கா. எங்கள் வீட்லேயும் தான். டுடே என்ன ஸ்பெஷல்? ஒரு ஸ்பெஷலும் இல்லை, சாதம் தான். Welcome தக்காளி அண்ணா. லைவ்ல ரெண்டு பேர் இருக்கீங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. காவியா, நீ தான் என்னை டெய்லி ரசத்தில் போட்டு வச்சு செஞ்சிருவேன். அப்புறம் என்ன, இன்னைக்கு ரசம் ஞாயிற்றுக்கிழமை. உண்மையில் வைத்து நசுக்கி அரைச்ச தக்காளி ரசம் அக்கா. சிரிக்கிறாங்க தக்காளி.
லைவில் இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பாய் பேசுவோம், அமைதியாக பேசுவோம், தொடர்ந்து நல்லாவே பேசுவோம். மூணு பேர் லைவ் பார்த்துட்ருக்கீங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. நல்லா வாங்க, நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க, நல்லதே விதைக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். ஹாப்பி சண்டே எல்லாத்துக்கும். சண்டே ஸ்பெஷல் ஜீரணமாகணும்ல, அதுக்காக தக்காளி ரசம். ஓ அப்படியா, ஆமாவா, பாரேன் அப்படி சொல்கிறாங்க. காவியா வீட்டில் ஃபங்க்ஷன் முடிஞ்சா? உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன் தன்னம்பிக்கை நம்பு, அதுவே உன்னை உயர்த்தும். வேறு யாரையும் நம்பாதே. உன் வாழ்க்கை உன் கையில் உள்ளதை கூட நம்பு. தக்காளி கூட நம்பாதே. என்ன பிளான்? No plan. எப்பயும் போல் சாப்பிட்டு தூங்குறது தான், வேறு என்ன வேலை? ரெண்டு பேர் லைவ் பார்த்துட்ருக்கீங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. பூண்டு, மிளகு, தக்காளி வச்சு நல்லா நசுக்கி வைக்கணுமா தான் டேஸ்ட்டாக இருக்கும். மூணு பேர் லைவ் பார்த்துட்ருக்கீங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. ஓ, என்ன காவியா, தக்காளியை ரொம்ப கலாய்க்கிறீங்களே. கலாய்ச்சிட்டு போட்டு, யார் கலாய்க்கிறது? காவியா தான் கலாய்க்கிறாங்க. மூணு பேர் லைவ் பார்த்துட்ருக்கீங்க, சைலண்ட். Where are you? வாங்க வாங்க, welcome to my live Ponni Krishi official. மூணு பேர் லைவ் பார்த்துட்ருக்கீங்க, சைலண்ட் டச் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. அன்பாய் பேசுங்க, அமைதியாய் பேசுவோம், தொடர்ந்து நல்லதே பேசுவோம். லாட்ஜில் தங்கியிருக்கோம் அக்கா, 12 மணிக்கு மேலே தான் கடலூர் கிளம்புவோம். Okay okay, super.
இப்போ எந்த ஊரில் இருக்குது காவியா சொல்லி கேட்குறாங்க. ரெண்டு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. வேளாங்கண்ணி. வாங்க புயல். சிரிக்கிறாங்க நம்ம தரணி ப்ரோ. பாத்தியா, என்னை விட்டுட்டு வேளாங்கண்ணி போயிட்டு சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன். அங்கேயும் போய் தக்காளி ரசம் வைக்கணுமா? என்ன தக்காளி? வாங்க தக்காளி வணக்கம் சொல்கிறாங்க தரணி ப்ரோ. தரணி ப்ரோ வணக்கம் சொல்கிறாங்க தக்காளி. சப்போர்ட் பண்ணி ரிட்டர்ன் பண்ணவே இல்லை புயல் அவங்க. லைவ்ல நாலு பேர் பார்த்துட்ருக்கீங்க. சைலண்ட் டச் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. வாங்க புயல் இல்லை, கடலூர் புயல் காவியா. கடலூர் புயல். Welcome to my live Ponni Krishi official. பேசலாம் பேசலாம், நல்லதையே பேசலாம், நல்லதை மட்டுமே பேசுவோம். வணக்கம், வாங்க வாங்க. எந்த ஊர்லேருந்து வரீங்க? நம்ம லைக் ஃபஸ்ட் டைம் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காவியா காவியா ஹாய் ஹாய் வாங்க. கங்காதரன், எந்த ஊர்லேருந்து வரீங்க?